Hi hello everyone, welcome back to Sriji Wings. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம எவ்வளோ தான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் பசங்களுக்கு கடையில் விற்கிற ஸ்நாக்ஸ் தான் ரொம்ப பிடிக்குது. ஸோ அவங்க ஸ்டைல்லே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சக்கரவள்ளி கிழங்கு யூஸ் பண்ணி சக்கரவள்ளி கிழங்கு கட்லெட் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோஸோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரும். வாங்க இப்போ நம்ம சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நான் ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்த கிழங்கை வந்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா சூடெல்லாம் ஆறுனக்கப்புறம் இந்த மாதிரி மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்கு டேஸ்ட் மட்டும் இல்லாமல் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால இது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இப்போ மேஷ் பண்ணி வச்சுருக்க அந்த கிழங்குல கொஞ்சமாக கலருக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், காரத்துக்கு கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கட்லெட் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுடைய ஆப்ஷன்ஸ் தான். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக தக்காளி, அப்புறம் பட்டாணி, கேரட் அண்ட் ஆனியன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக குடமிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக வந்து பிரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது ப்ரெட்டை வந்து தூள் பண்ணி அந்த தூளை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சின்ன சின்ன பால்ஸாக எடுத்து கட்லெட்டுக்கு வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து கையிலே வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ரவுண்ட் ஷேப்க்கு வந்து ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஷேப் கரெக்டாக வரலைன்னா இந்த மாதிரி சுற்றி வந்து சைட்ஸ்லாம் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு கட்லெட் ஷேப் கரெக்டாக கிடைக்கும். இப்போ பேன் வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறது வந்து இதில் போட்டுக்கலாம். ரொம்ப திக்காகவும் வந்து போட்டுற வேணாம், ஏன்னா வந்து நமக்கு உள்ளே வந்து நல்லா ஃப்ரை ஆகி வராது. ஸோ ஓரளவுக்கு மீடியம் சைஸில் வந்து நீங்கள் கட்லெட் ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தேவைன்னா ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒன் சைட் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இன்னொரு சைடும் வந்து நம்ம திருப்பி ஃப்ரை பண்ணிக்கலாம். யூஸ்வலாக வந்து கட்லெட் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்குல தான் செய்வாங்க. பட் அப்படி செய்கிறத விட நம்ம சக்கரவள்ளி கிழங்குல செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிடாதவங்க கூட இந்த சக்கரவள்ளி கிழங்குனே தெரியாத அளவுக்கு இந்த டேஸ்ட் இருக்கும். ஸோ குழந்தைங்கள வந்து இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளும் வந்து அவங்க ஸ்டைல்லே வந்து அவங்கள ஏமாற்றி இதை கொடுத்துடலாம். நார்மலாக சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு கொடுக்கும்போது சாப்பிடாம தெரிச்சு ஓடினவன் இந்த மாதிரி கட்லெட் செஞ்சு கொடுத்தோன்னே அவ்வளோ ஆர்வமாக உட்காந்து ரசித்து சாப்பிட்டாரு. மோஸ்ட்லி வந்து குழந்தைங்களுக்கு கடையில் விற்கிற சாஸ் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் ரொம்ப ரேர் டைமில் தான் வந்து இந்த மாதிரி சாஸ் கொடுப்பேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வீட்டிலே வந்து டொமேட்டோ சாஸ் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா நம்ம கடையில் வாங்குறத விட வீட்டில் செஞ்சு கொடுக்கறது தான் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நீங்களே இது ஒரு டைம் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்கூல்லேருந்து டயர்டாக வர பசங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூடாக செஞ்சு தரும்போது அவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இது மாதிரியான நிறைய டேஸ்டி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் நிறைய பேர் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கொடுக்க மிஸ் பண்ணிடுறீங்க. ஸோ நீங்கள் ஆல் கொடுக்கும் போது தான் என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு அப்டேட்ஸ் வரும். நிறைய பேர் நம்ம சேனலை வந்து என்கரேஜ் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க. இதே மாதிரி உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வாங்க. Thanks for வாட்சிங் Sriji Wings. Bye bye, take care.